Hi friends, welcome to Sakthi esa channel.
Hi friends.
இன்றைக்கி சண்டே ஆச்சுங்க. என்ன இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னு பார்க்கலாம். போய் எதாவது வாங்கிட்டு வந்து செய்வோம். மட்டன் இல்லை சிக்கன் என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். போய் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரலாங்க. பாப்பா மீன் கேட்டுருக்குறாங்க, ஒரு ஆள் மட்டன் கேட்டுருக்குறாங்க, ஒருத்தவங்க வீட்டுக்கு ஜாமான்லாம் வேணும்னு கேட்டுருக்குறாங்க. போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு கறி எடுத்துகிட்டு வருவோம். வந்து கண்டினியூ பண்ணுவோம். சும்மா பத்தியா
நீங்க ரெண்டே கொண்டு.
ஈசா, என்ன பண்ணுற?
ஆ மாமா, இதோ வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கேன். நம்ம தோட்டத்து வெங்காயம் மாமா, சிறுசா இருக்கா?
ஆ,
தொளிச்சு அரியறதுக்கு லேட்டாக இருக்குது. ஒரு மாதிரி சிறுசாயிடுச்சு வெங்காயம் பூரா.
நம்ம தோட்டத்தில் கொண்டு வந்த காயா?
ஆமாம், நம்ம தோட்டம் இன்னும் இருக்கு பாருங்க, அங்கே இன்னும் இருக்கு கீழே.
இதோட முடியுதா? என்ன இருக்கா?
இன்னும் ஒரு 2 கிலோவுக்கு இருக்கும்.
ம், சரி, ஓகே ஓகே. ரெடி ஆயிருமா சீக்கிரமா?
ஆ ஆயிருங்க ஆயிருங்க, ஆயிரும். இன்னும் 3-4 கிலோவுக்கு இருக்கும். எப்படியும் இந்த மாதம் தக்காளி வாங்க வேண்டியது இல்லை, கரெக்டாக இருக்கும்.
தக்காளி கொண்டு வந்து தோட்டத்தில் கொண்டு வந்ததா?
ஆ மாமா, மட்டன் எல்லாம் கொஞ்சம் கழுவி தரீங்களா?
ம், வரேன்ப்பா, கிளி தரேன்.
சரி வாங்க வாங்க. கழுவிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சிடலாம். மாமா,
ம், சொல்லுப்பா.
இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வைக்கிறேன். சூப்பு வச்சு கொடுக்கல, எல்லாத்துக்குமே சளியாக இருக்குது. பசங்க நல்லா குடிப்பாங்க சூப்பு. பாப்பாலாம் நல்லாவே விரும்பி குடிப்பா.
ம், சரிடா.
இதில் வச்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லது மாமா. மாமா, சூப் நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குப்பா.
பாப்பா, சப்ரீஸ், சூப் நல்லா இருக்காம்மா? ஓகே.
எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க, இது எங்கள் வீடான்னு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எல்லாம் ஒரே இது பண்ணிட்டு கிடப்பானுங்க, சவுண்ட் விட்டுட்டு ஆட்டம் போட்டுட்டு கிடப்பானுங்க. இன்றைக்கி அமைதியாக உட்காந்து டிவி பார்த்துருக்கானுங்க. ஒரு ஆள் ஒவ்வொரு வேலையை எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்குது. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் குழம்பு, குடல் வறுவல், ரசம், சாப்பாடு. இன்னைக்கு நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷலுங்க.
சூப்பர்.
பூஜா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.